கொதிக்க வைத்த பாலை தப்பித்தவறி கூட மீண்டும் சூடு பண்ணிடாதீங்க. அதில் இருக்கும் தீமை தெரியுமா? பாலை சூடு செய்ததும் மிச்சமாகிவிட்டால் அதை மீண்டும் சூடுபடுத்தி தான் பலரும் பயன்படுத்துவார்கள். ஆனால் இது மிகப்பெரிய தவறு என்று மருத்துவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலும் பாக்கெட் பாலுக்கு எல்லாம் ஒரு அளவு இருக்குமாம். அவ்வளவு விதமான அளவில்தான் சூடுபடுத்த வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் சூடுபடுத்துவதால் அதில் என்னென்ன விளைவுகள் இருக்கு தெரியுமா? முக்கியமாக தாய்மார்கள் குழந்தைகளுக்கு பாலை மொத்தமாக காய்ச்சி வைத்து மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தி கொடுத்துடாதீங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம், இந்த பாலை மீண்டும் நீண்ட நேரம் கொதிக்க வைப்பது அதிலிருந்து முக்கியமான வைட்டமின்களை அழிக்கக்கூடிய அபாயத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக B12 மற்றும் C போன்ற வெப்பத்தால் அழியக்கூடிய வைட்டமின்கள் பாலில் இருந்து காணாமல் போகும். இதனால் பாலில் உண்மையான ஊட்டச்சத்து மதிப்பு குறையும். மக்கள் அதிகம் கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான் என்கிறார் மருத்துவர்கள். மூன்றாவது, பாலை மீண்டும் கொதிக்க வைக்கும் போது அதன் இயல்பு மாறுவதால் பசுமை பாலில் காணப்படும் வெண்மையான சுவை இல்லாமல் போகும். மேலும் பசும்பாலில் உள்ள இயற்கையான புரத கட்டமைப்புகள் வேறுபாடுகளுக்கு உள்ளாகின்றன. இதனால் அந்த மாற்றப்பட்ட புரதங்களை உடல் செரிமானிக்க முடியாமல் சிரமப்படக்கூடும். சிலருக்கு இது ஜீரண கோளாறுகளுக்கும் குடல்களில் அழற்சி போன்ற சிக்கல்களுக்கும் காரணமாக இருக்கலாம் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். நான்காவது, பலருக்கு தெரியாத உண்மை ஒன்று என்னவென்றால், பதப்படுத்தப்பட்ட பாலை அதிகம் பயன்படுத்தும் போது அதில் உள்ள கால்சியம் அளவு இயற்கையான பசுமை பாலுடன் ஒப்பிட்டால் குறைவாக இருக்கக்கூடும். இந்த குறைவான கால்சியம் அளவு நீண்ட காலத்தில் சிறுநீரக கற்கள் போன்ற சிக்கல்களை உருவாக்கும் அபாயம் இருப்பதாக மருத்துவமனைகள் பதிவாகியுள்ளன. அதே சமயம் இது உடனடியாக பாதிப்பதை விட நீண்ட காலமாக இது தொடரும் போதுதான் அதன் விளைவுகள் தெளிவாக தெரிகின்றன. ஐந்தாவது, யாரெல்லாம் இந்த பதப்படுத்தப்பட்ட பாலை தவிர்க்க வேண்டும் என்ற கேள்விக்கு மருத்துவர்கள் தெளிவாக பதிலளிக்கிறார்கள். பால் புரதத்திற்கும் லாக்டோஸ் என்ற பால் சர்க்கரைக்கும் ஒவ்வாமை அல்லது உணர்திறன் உள்ளவர்கள் இந்த பாலை தவிர்க்க வேண்டும். இந்த வகை மக்கள் இந்த பாலை குடிக்கும் போதுதான் வாந்தி, வயிற்றுப்போக்கு, வயிறு வலி போன்ற உடனடி எதிர்வினைகள் ஏற்படலாம். மேலும் சிலருக்கு அதீதமாக எதிர்வினை ஏற்பட்டு மருத்துவ உதவியே தேவைப்படலாம். ஆறாவது, பிறவியிலேயே பாலை ஜீரணிக்க முடியாத நிலை. இது கேலக்டோசெமியா எனப்படும் ஒரு மரபணு குறைபாடு. இந்த நிலை உள்ள குழந்தைகள் அல்லது பெரியவர்கள் பதப்படுத்தப்பட்ட பாலை குடிப்பது அவர்களின் உடல்நிலையில் தீவிர மாற்றங்களை உருவாக்கும். இது ஆபத்தான நிலைகளுக்கே வழிவகுக்கக்கூடும். எனவே இந்த பாலை அனைவருக்கும் சரியானது என கருதுவது தவறு என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள வேண்டும். ஏழாவது, சிலரின் உடல் மிகவும் நுணுக்கமான செரிமான அமைப்பை கொண்டிருப்பதால் அவர்கள் இந்த பாக்கெட் பாலில் உள்ள வேறுபட்ட புரதங்களை செரிமானிக்க முடியாமல் தவிர்க்க நேரிடும். குறிப்பாக வயிற்று வீக்கம், பசியின்மை, நிம்மதி குறைவு போன்ற குறைபாடுகள் தோன்றலாம். இது தொடர்ந்து நீடித்தால் வாழ்வதற்கே ஒரு சவாலாக மாறும். எட்டாவது, கடைகளில் கிடைக்கும் பால் பாக்கெட்டுகள் அதன் காலாவதி தேதிக்குள் பயன்படுத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் அந்த பாலை நாம் வீட்டில் கொண்டு வந்து உறைந்த நிலை இல்லாத இடத்தில் அல்லது அதிக வெப்பமுள்ள சூழலில் வைத்துவிட்டால் அது பாசி சாதன முறையை மீறி கெட்டுப்போகும். அதனால் நேரடியாக குடிப்பதற்கு முன் பால் பரிசோதிக்கப்பட வேண்டும். வாசனை, கலர், கசப்பு போன்றவை வழியாகவே இந்த மாற்றங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். முடிவில் பதப்படுத்தப்பட்ட பாலை நாம் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் அதை எப்படி வைத்திருக்கிறோம், யாருக்கு கொடுக்கிறோம், எப்போது குடிக்கிறோம் என்பதனை நுட்பமாக கவனிக்க வேண்டும். அனைத்து உடல்நிலைகளும் ஒன்று போல இருக்காது என்பதையும் மனதில் வைத்துக்கொண்டு உங்கள் மருத்துவரின் ஆலோசனையின் பேரிலேயே இதை செயல்படுத்த வேண்டும். உணவுக்கு முன்னே பாதுகாப்பு என்பதையே முக்கியமாக நினைவில் வைத்திருக்க வேண்டும்.